இன்றைய Panjangam மே இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை. விசாகம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். பௌர்ணமி திதி இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை. சித்த யோகம். மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று வைகாசி விசாகம் ஆகாமாவை ஸ்நானம், பௌர்ணமி பூஜை, புத்த பூர்ணிமா. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வார்த்தைகள்ல மட்டும் கவனமா இருந்தா போதும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அதுவும் குறிப்பா அஃபீஷியலா பேசக்கூடிய இடத்துல, நீங்க ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட இடத்துல பேச்சுவார்த்தையை வச்சுக்காதீங்க. அதே சமயம் உங்களுடைய பேச்சை தொழிலாக கொண்ட நபர்களுக்கு உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் பேசும் பொழுது சற்று கவனத்துடன் பேசுங்க. குறிப்பாக அரசு அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுது மரியாதையுடன் பேசுவது நல்லது. எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் முடிவு எடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி முடிவு எடுக்கலாங்கிற ஒரு சஜஷன் கிடைக்கும். அதே சமயம் பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆனால் யாருக்கிட்ட என்ன பேசணுங்கிறத மட்டும் கவனமா இருந்தாலே போதும், பாதி பிரச்சனை வராம தவிர்க்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கும் பெண்கள் சார்ந்த அல்லது எதிர்பாலினம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, எதிர்பாலினம் சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்று வேண்டாத வில்லங்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் மூலமாக எதிர்ப்புகளை சம்பாதிக்கும் சூழ்நிலை, எதிரிகளை உருவாக்கி கொள்வீர்கள். அரசு அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் தடுமாற்றத்தை சந்திக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளில் வசூலாகும் காரணம் காரணமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தினாலும் வீண் பேச்சுக்களால் சங்கடம் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசி. இளம் வயதினராக இருந்தால் மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து உங்கள் மனதில் இருக்கும் அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா ராசியில சுக்கிரன் களத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்காரு. சப்தமஸ்தானத்துல சந்திரன் மனோகாரகன் சந்திரன், ரெண்டு பேரும் நேர் பார்வையா பார்த்துக்கிறாங்க. அதுவும் குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும். மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துவதற்குண்டான தைரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீடு கட்டணும் இல்லை வண்டி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா இன்று முதல் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் இன்று உங்களுக்கு வருமானம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள், புதிய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள், வியாபாரத்தில் வளர்ச்சி, வியாபாரத்திற்கு உண்டான முதலீடுகள் செய்வது, புதிய வியாபாரத்தை துவக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுதல் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்த்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். இளம் வயது பிராயத்தினராக இருந்தால், இந்த ராசியில பிறந்த எந்த நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் சரி, இளம் வயது பிராயத்தினர், திருமண வயதில் இருப்பவர்கள் அல்லது திருமணம் ஆகி பிரிந்திருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். புதிய வியாபாரம் துவக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் பூர்ண சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு சிக்கல்கள் தீருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிக்கல்கள் தீர்றதுனால, பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களுக்கு வருமானத்துல தொய்வு இருந்ததுன்னா அந்த தொய்வுகள் விலகும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்காருன்னு பூர்ண சந்திரனா இருக்கிறதுனால வழக்குகளில் வெற்றி, இளைய சகோதரர்களின் உதவியை நாடுதல் போன்ற விஷயங்கள், இளைய சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படுதல், காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகமான நாள். சுப செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த உதவிகளின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாக்குச்சாதுரியம் ஏற்படுறதுக்கு உண்டான சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை ஜாலத்தின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்குண்டான வருமானத்தையும் ஈட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்க வழக்கறிஞர் அல்லது கலைத்துறை நண்பராக இருந்தால் இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா உத்தியோகத்துக்காக நீங்க வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். அதற்குண்டான கடன் உதவிகளை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடகராசி. ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல நீச்ச பங்கமாகி இருக்காரு குருவின் பார்வையில. குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில், கலைத்துறை நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அரசாங்க பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையிலிருந்த உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் இது நாள் வரைக்கும் படிப்புல ஆர்வம் இல்லாம இருந்தா இன்னைக்கு ஒரு புதிய உற்சாகத்தோட படிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்ந்து அவர்கள் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கும் வியாபார துவக்கத்திற்கும் உண்டான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு காரியங்களை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட மரியாதை செலுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு மனசுல ஒரு விரக்தி மனப்பான்மை, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சனியின் பார்வையிலையும் இருக்காரு, குரு பார்வையில சுக்கிரன் பார்வையில இருக்கிறதுனால நீங்க வந்து இந்த ரெமோ படத்துல வரா மாதிரி ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு கேரக்டரா இருப்பீங்க. ஒரு சமயத்துல ஆன்மீக நாட்டம், ஒரே நாள்ல அடுத்த நேரம் ஒரு ஆறு மணி நேரம் நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ப்ரொஃபஷனலா இருப்பீங்க. அடுத்த ஒரு நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் மூட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஒரு நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவீர்கள். ஸோ குடும்பத்தை ஒரே ஆளுக்குள்ளார நாலு விதமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று அனைத்து தரப்பினரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கடல் கடந்த பயணத்தில் இருந்த தடைகள் விலகி நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய கடல் கடந்த பயணம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்தில் செலவுகள் ஜாஸ்தியாகும். உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க பொண்ணோட பொண்ணு வீட்டிலேருந்து வருவாங்க, பையன் வீட்டிலேருந்து வருவாங்க, பையனோட சம்பந்தி வருவாங்க. இப்படி எல்லா சொந்தக்காரங்களும் வர்றதுனால உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். உழைப்பு ஓயாமல் உழைப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் தேவைகளுக்காகவும் உழைக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது அஃபீஷியலாக எந்த வேலையும் பண்ண மாட்டீங்க இன்னைக்கு. எல்லாமே அடுத்தவங்களுக்கு உபகாரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. அதனால கொஞ்சம் உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே சமயம் இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கோ அல்லது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. முருக வழிபாடு செய்வதும் மேன்மையை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உழைப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபிஷியலாக நீங்கள் சில விஷயங்களை பண்ணி கொடுக்கறது அது உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு பதவிக்காக காத்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்னைக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ அல்லது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ அல்லது எக்ஸ்ட்ரா இன்கம் கிரியேட் பண்ணுறதுக்கு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் தன வரவு ஏற்படக்கூடிய சந்தோஷகரமான நாள். கன்னி ராசி. இன்று உங்களுடைய உறவுகளின் சந்திப்பின் மூலமாக, அதுவும் குறிப்பாக தந்தை வழி உறவினர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிரிகளின் தொல்லை இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எதிரிகளின் சூழ்ச்சியின் காரணமாக சில பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆசீர்வாதத்தின் மூலமாக வழக்குகளில் வெற்றி அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். இளம் பிராயத்தினர், அதாவது படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களுடைய பரி படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கும் இளம் பிராயத்த பிராயத்தினர், அதாவது நீட் எக்ஸாமுக்கு இல்லை சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎம்ஏ போன்ற எக்ஸாம்ஸ்களுக்கு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். தாயார் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில செயல்படுவாங்க. ஸோ குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மூத்த சகோதரர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஈகோ கிளாஷ் இருந்ததுன்னா அதை இன்னைக்கு விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் குழந்தைகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு தனவரவை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக நீங்க ஃபாரின் போறதுக்கு முயற்சி எடுக்கிறது, கடல் கடந்து போறதுக்கு முயற்சி எடுக்கிறதுலாம் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். துலாம் ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வார்த்தைகளை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல பார்ட்னர் அமையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அல்லது உங்களுடைய கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன மன வருத்தம் இருந்ததுன்னா இன்னைக்கு நிதானமா பேசினீங்கன்னா தீர்த்துக்கலாம், பிரச்சனையை தீர்க்கலாம். வீண் பிடி பிடிவாதம் பிடிப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் அமைகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுப விடுபடுவீர்கள். அதே சமயம் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்களை செய்வதன் மூலமாக மேல் மேலதிகாரிகள் அல்லது மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களின் எதிர்ப்புகளையும் சம்பாதித்தாலும் அவர்களின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேனேஜ்மெண்ட் அறிவுரைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த அறிவுரை கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா உங்களை மட்டம் தட்டுறதுக்கு நான் மட்டம் தட்டுறதுக்கு தானே தவிர உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய அறிவுத்திறமையை பாராட்டி அவர்கள் பேசுவது உங்களை எப்படியாவது சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மறைமுகமாக அவர்கள் தாக்குவார்கள். கவனமாக இருந்துக்கோங்க. இன்று குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் சில நன்மைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கு. அதனால இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் சாதுரியமான வார்த்தைகளை பேசுவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன் இருக்காரு. சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. நண்பர்களின் உதவியை கொண்டு அல்லது நண்பர்களின் ஆலோசனையை கொண்டு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நண்பர்கள் சக பணியாளர்களின் தேவைகளுக்காகவும் உங்களுடைய அறிவை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குரு சந்திரன் கஜகேசரி யோகம் ஏற்படுறதுனால இன்று உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க, லைஃப் பார்ட்னர், இந்த மாதிரி அதாவது எதிர்பாலின நண்பர்கள், பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நண்பர்கள் உங்களுக்கு லைஃப் லாங் வந்தால் உங்களை மாதிரி அதிர்ஷ்டக்காரன் யாரும் கிடையாது. ஆனால் அது உங்களுடைய செயல்பாடை பொறுத்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் இதே இதுலேருந்து இன்னொரு எட்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆகும்பொழுது வீண் பேச்சுக்களால் எதிரிகளை உருவ உருவாக்கி கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது நண்பர்களுக்குள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அது வீணான அலைச்சலா வருமானத்திற்குண்டான அலைச்சலா அப்படிங்கிறது இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எனக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பித்ருகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால தந்தை வழி உறவினர்களோ அல்லது தந்தை மூலமாகவோ உங்களுக்கு உதவிகள் கிடைத்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சாதுரியமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா படிப்பு சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, நீங்க டியூஷன் சென்டர் நடத்துகிறேன், இல்லை கிளாஸ் எடுக்கிறேன், இல்லை நான் ப்ரொஃபஸராக இருக்கேன், இல்லை டீச்சராக இருக்கேன், இல்லை அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஹெச்ஆர் பொசிஷனில் இருக்கேன், இப்படின்னு எந்த அட்வைஸ் பண்ணுற பொசிஷனில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால மன நிறைவும் சந்தோஷமும் தெ தெளிவான சிந்தனையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளுக்கு வ- கொடுக்க வேண்டிய பழைய பாக்கிகள், எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணத்திற்காக என்ன ஓட்டங்கள், என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய கடந்த கால கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காண்பது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் சார்ந்த அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்களில் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு கேட்டான ஏற்ப மாறுதல்கள் ஏற்படுறதுக்கும் சூழ்நிலை சாதகமா இருக்கு. ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படும். அது செலவுங்கிறது வந்து பண இழப்பு ஏற்படுற இழப்பு ஏற்படுறது மட்டும் இல்லை, நீங்க எடுத்த காரியத்துல இரட்டிப்பு வேலை ஏற்படும் அல்லது அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பண இழப்பு, பணப்புழக்கம் குறைவது போன்ற விஷயங்களால் தடுமாற்றம், மனக்கவலை ஏற்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய பற்றிய விஷயத்தையோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ புலம்பி தீர்ப்பீங்க. இப்படி நடக்கலையே அப்படி நடக்கலையேன்ட்டு கவலைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. வேண்டாத கவலைகளின் காரணமாக உங்களுக்கு காரிய தடுமாற்றம் ஏற்படும் அல்லது ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் செலவுகளையும் ஏற்படுத்தும். உங்களுடைய மறைவு ஸ்தானங்கள்ல சிக்கல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளில் தாமதம் ஏற்பட்டதுன்னா அதனால உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷ செலவுகளாக இருக்கும். உங்க குடும்பத்துல உங்க அப்பாவுக்கோ இல்லை உங்க தாத்தாவுக்கோ எண்பதாம் கல்யாணம் பண்ணணும் அல்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், குடும்பத்துல வாரிசு பிறக்கிற நேரமா இருந்ததுன்னா அதுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல சுப செலவுகள் ஏற்படும். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். மகர ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன் பூர்ண சந்திரனா இருக்கிறதுனால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், மூத்த சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய வியாபாரத்தில் இருந்த நிலுவைத் தொகைகள் வசூலாகும். தன லாபம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்க வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மன நிறைவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கணவன் மனைவி உறவுல திடீர் மாற்றம் ஏற்பட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கை துணை ஒரு மந்தத்தன்மையோடு இருப்பார்னா இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். திடீர்னு ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷமான செய்திகள் வரும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு உதவிகள் கிடைப்ப, அரசாங்க உதவிகள், பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல கௌரவம் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். தந்தை வழியில் அறிவு அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த ஒரு தவறான எண்ண ஓட்டம் மாறி உங்களுக்கு அவர்களின் மீது நம்பிக்கை வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு தன்மானத்துடன் படித்து பெரிய காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த மன வேறுபாடுகள் விலகுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு மன நிறைவும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கும்பராசி. ராசிக்கு தசமஸ்தானத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் மற்றும் ராசிநாதன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால, சந்திரன் இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இழந்த வேலை வாய்ப்பை மீட்டு பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் பேரில் ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கில் யார் எதிரியோ அந்த எதிரி இன்னைக்கு இருக்க மாட்டார், காணா போயிடுவார். அதாவது காணா போயிடுவார்னா உங்கள் உங்களை விட்டு உங்கள் வாழ்க்கையை விட்டு அவர் விலகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு தொந்தரவிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய சிக்கல்கள் தீருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வழக்குகளில் வெற்றி, ஆதாயம் அதிகரித்தல் போன்ற விஷயங்கள், வியாபாரத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் வருமானம் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு அரசாங்க பதவி அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வியாபாரிகளுக்கும் குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கும் இன்று உங்களுடைய வார்த்தைகளினால் தேவையற்ற எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் ஏற்படும். நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக, ஆனால் நீங்கள் நிறையா பொய் பேசுவீங்க, அதையே வாக்குச்சாதுரியமாக எடுத்துக்கிட்டு எல்லாரும் உங்ககிட்ட பணத்தை கொடுத்து தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். உங்களுக்கும் பண வருமானம் ஏற்படுதுன்ட்டு எல்லாருக்கும் எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் நேர்மைக்கு புறம்பாக செய்வதை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை அதிகரிப்பு, வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம், வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். மொத்தத்தில் உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மீன ராசி பாக்கியஸ்தானத்தில் பூர்ண சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நல்ல சந்தோஷம் ஏற்படும். இன்ஃபேக்ட் திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். அதே சமயம் உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் வளர்ச்சியை கண்டு பூரிப்படைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் மேன்மை காரணமாக சந்தோஷம் அதிகரிக்கும், சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகளிடமிருந்து வருமானம் வருதோ இல்லையோ, நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களுக்கு நீங்கள் கொடுத்த கடன் உதவிகள் மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த வண்டி வாகனம் சார்ந்த செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கேற்றாற் போல வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்று அந்த பூமியின் காரணமாக வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, பூமி வளர்ச்சி ஏற்படும். தொழில் ரீதியாக வீடு கட்டி கொடுக்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்க, விவசாய நிலம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இன்று அமோக பலன்கள் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு பண தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் சில சமயம் அனாவசிய செலவு ஏற்படும். இந்த அனாவசிய செலவு உங்களுடைய குடும்பத்தாரின் தேவைகளுக்காக செலவுகளாக இருக்கும். அதை நீங்கள் மனசு வந்து சந்தோஷமாக பண்ணுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு அதன் மூலமாக செலவுகள் ஏற்படும். சந்தோஷமான செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.